தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனா கொடுத்த அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆதவ் அர்ஜுனா 2 நாட்களுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் கிளைகள், ஒன்றியங்கள், மாவட்டங்கள், மாநில அளவில் இந்த விழா கொண்டாடப்பட்டது. பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழக அலுவலகத்தில் நடிகர் விஜய் அவர்கள் தவெகவின் கொள்கை தலைவர்களான காமராஜர், அம்பேத்கர், பெரியார், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோருடைய சிலைகளை திறந்து வைத்து கட்சியின் கொடியேற்றி விழா கொண்டாடினார். ஆனால் கட்சியின் மூத்த பொறுப்பாளர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஆதவ் அர்ஜுனா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நடிகர் விஜய் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ஆதவ் அர்ஜுனா கலந்து கொள்ளாதது அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. அரசியல் பார்வையாளர்கள் ஆளுக்கு ஒன்றாக திரித்து கூறினர். இந்த சூழ்நிலையில் ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய ட்விட்டரில் கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது, உத்தரகாண்டில் நடைபெறுகின்ற தமிழக வீரர்கள் கலந்து கொண்ட விழாவில் கலந்து கொண்ட விளையாட்டுப் போட்டியில் தான் ஒருங்கிணைப்பாளராக இருப்பதால் கலந்து கொள்வதற்காக உத்தரகாண்ட் சென்றுள்ளதாகவும் அதனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் அவர் வருத்தம் தெரிவித்திருந்தார். அதாவது, விளையாட்டு வீரர்கள் அந்த குழுவுக்கு இவர்தான் ஒருங்கிணைப்பாளர் ஆதவ் அர்ஜுனா. உத்தரகாண்டில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்வதற்காக தான் சென்றுள்ளதாகவும் அதனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் விஜய்க்கு தகவல் கொடுத்தார். அவர் கலந்து கொள்ளாதது ஆரம்பத்தில் விஜய்க்கு அதிர்ச்சியை கொடுத்தது. பின்பு ஆதவ் அர்ஜுனா விளக்கத்தை கேட்ட பின்பு அவர் சமாதானம் அடைந்தார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாதது தவெக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.